எனக்கு ஜீசஸ பிடிக்கும். வெற்றி பெற்ற ஒரு மனிதர் 33 வயசுல இறந்துட்டார். அவருடைய வரலாறு கேட்டா ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. 29 வயசு வரைக்கும் ஒரு தச்சர் வேலையில் இருந்தவர் 29 வயதில் சமூகத்தை சந்திக்கிறார். 3 வருஷம்தான் சிலுவையில் ஏற்றுக்கொள்ளப்படுகிறார். நான் எங்க அவரை வியக்கிறேன்னா, ஒரு மனுஷன் அப்படி வாழணும். எப்படி தெரியுமா? இன்னைக்கு என்ன தேதிங்க? 24/12/2017. அப்படின்னா என்னங்க? ஜீசஸ் பிறந்து அவ்வளவு நாள் ஆச்சுன்னு அர்த்தங்க. ஒரு குழந்தை பிறந்த பொழுது இந்த உலகம் விழித்துக் கொண்டு தன்னுடைய வரலாற்றை இந்த குழந்தை பிறந்ததற்கு முன், இந்த குழந்தை பிறந்ததற்கு பின்னு மாத்தி அமைச்சது பாருங்க. அது அந்த குழந்தையினுடைய வரலாறாக நான் பார்க்கிறேன். கிறிஸ்து பிறப்பதற்கு முன் கிமு கிபிங்கிற என்னது அது? அந்த மனிதனுடைய வாழ்க்கையை நான் யோசித்து பார்க்கிறேன். ஆழமாக அதை விசாரித்து பார்க்கின்ற பொழுது ஒரு மனிதன் இந்த உலகத்தில் எந்த அளவிற்கு வெற்றியாளனாக வர வேண்டும் என்றால், சாதனையாளனாக வர வேண்டும் என்றால், அனைத்து மனங்களிலும் நின்று நிலைக்க வேண்டும் என்றால் அன்பின் வடிவமாக அவன் மாறியாக வேண்டும் என்பதற்கான விளக்கம்தான் அவருடைய மலைப்பொழிவு.